என்னங்க,
ஆ?
கடைக்கு போயிட்டு வரீங்களா?
ஐயோ நான் போல போ, அது ஹிந்தி தெரியாது எனக்கு, ஒண்ணும் தெரியாது, நான் என்ன பண்றது அங்க போய்?
போனா தானே கத்துக்க முடியும்.
சரி, என்னென்ன வாங்கிட்டு வரணும்?
வெங்காயமும் பூண்டும்.
அது ஹிந்தியில பேருனா?
வெங்காயத்துக்கு பியாஜ், பூண்டுக்கு லசுன்.
சரி ஓகே. வெங்காயத்துக்கு பியாஜு பூண்டுக்கு லெசன், வெங்காயத்துக்கு பியாஜு பூண்டு லெசன், வெங்காயத்துக்கு பியாஜு பூண்டு லெசன், வெங்காயத்துக்கு பியாஜு பூண்டு லெசன்.
ஐயையோ, கேட்டு போட்டாங்களா?
ஐயோ, இது ஏதோ வாங்கிட்டு வர சொல்லுது. வெங்காயம் பூண்டு ஹிந்தியில பேர் என்னன்னு தெரியலையே. வெங்காயத்துக்கு ஏதோ ஒரு பேர் ஹிந்தியில சொன்னாலே பி பி பீச்சா. சரி ஃபோன் பண்ணி கேட்டுரும். ஐயோ ஃபோன் எடுத்துட்டு மறந்துட்டேனே. சரி சமாளிப்போம். பையா வெங்காயம் வேணும்.
Qué?
எப்படி சொல்றது? வெங்காயம் வெங்காயம் இப்படி உரிச்சா கண்ணுல தண்ணி வருமே, வெங்காயம். ஆ பூண்டு சொல்லலாம் பையா. அது பூண்டு, பூண்டு சாப்பிட்டா பையா நான் இப்ப வீட்டுக்கு ஆத்தாங்க மறுபடியும் ஆயாங்க.